ஹலோ மக்களே, நம்ம இந்த வீடியோவில் TNPSC Group four எக்ஸாமோட கட் ஆஃப் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முடிஞ்ச கட் ஆஃப் பற்றி. அதில் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரிசல்ட்டே விட்டுட்டாங்க. இந்த கட் ஆஃப் வந்து அக்யூரேட்டான கட் ஆஃப், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான கட் ஆஃப். ரெண்டு போஸ்டிங்குமே பார்க்க போகிறோம். அதாவது J A, bill collector, store keeper அப்படின்னு சொல்லி வந்த அந்த போஸ்டிங்க்கும் டைப்பிஸ்ட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தோடு பார்த்துருவோம். இதை பற்றி தனித்தனியாக பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மேல் கேண்டிடேட்டுக்கு எப்படி, ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு எப்படி, பிஎஸ்டிஎம்மோட இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கும் பார்த்துருவோம். ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு பார்க்க தேவையில்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு கட் ஆஃபே கிடையாது. நீங்கள் ரெண்டுத்துலையுமே ஹையர் கிரேடு முடித்து ஜஸ்ட் பாஸ் ஆனாலே கண்டிப்பாக வேலை கிடச்சிருக்கும். அந்த அளவுக்கு ரெண்டு கிரேடு முடித்தவங்க நம்ம தமிழ்நாட்டிலே இல்லை. சொல்லப்போனால் ஒரு தொள்ளாயிரத்தி முப்பது பேர்கிட்ட தான் இருந்தாங்க. போஸ்டிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எண்பது வேக்கன்சி கிட்ட வந்திருந்தது. அதனால் லோவர் கிரேடு முடித்தவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. அப்படின்றனால அதில் கட் ஆஃப் ப்ரிடிக்ட் பண்ணுறதே முடியாது. நீங்கள் ஜஸ்ட்டு பாஸ் ஆகி ரெண்டு கிரேடுமே முடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாப் கிடச்சிருக்கும். இதில் வந்து ஜேஎன் டைப்பிஸ்ட் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ரெண்டுத்துக்குமே உள்ள வித்தியாசத்தோட பார்த்துருவோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் TNPSC Group four and விஓக்கான ஆன்லைன் பேட்சுக்கான அட்மிஷன் எல்லாமே போயிட்டுருக்கு. பத்தாம் தேதி முன்னாடி ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆஃபராக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான் சொல்லியிருக்கோம். இந்த பேட்ச்லேயே பார்த்தீங்கன்னாக்கா டெஸ்ட் சீரிஸ், ஸ்டடி மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் கிளாஸ் வீடியோஸ், அந்த டெஸ்ட்டுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ், அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் ஒன் இயர்க்கான கரண்ட் அஃபேர் pdf அப்படின்னு சொல்லி எல்லா மெட்டீரியல் அண்ட் கிளாஸஸுமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேட்சில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க இந்த eight nine zero double three zero double two nine zero அப்படின்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட டெலிகிராம் நம்பருமே இந்த கிளாஸ் பேட்சில் ஜாயின் பண்ணி விடுவாங்க. இந்த கிளாஸ் பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவோட கடைசியில் பார்ப்போம். இப்போ அந்த கட் ஆஃப் டீட்டெயில் பற்றி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம கட் ஆஃப் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை கொஸ்டின் கரெக்ட் ஆனாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்ப்போம். எத்தனை கொஸ்டின் மினிமமாக கரெக்ட் ஆனாக்கா ஜாப் கிடைக்கணும். இது வந்து மார்க் கிடையாது. மார்க் வேணும்னாக்கா இப்போ கொஸ்டின் இருக்குனாக்கா அதோட ஒன் பாயிண்ட் ஃபைவால் பெருக்கிக்கிட்டாக்கா மார்க் வரும். நம்ம எத்தனை கொஸ்டின் கரெக்ட் ஆகணும், அதாவது இரநூறுக்கு எத்தனை கொஸ்டின் மினிமமாக கரெக்ட் ஆனாக்கா அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. கடைசி போஸ்டிங் வச்சு தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த பிடபிள்யூ கேண்டிடேட் மற்ற ரிசர்வேஷன்லாம் பார்க்க போகிறோம்ல, அந்த உமன்ஸ் ரிசர்வேஷன், பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் வச்சு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிசி மேல் கேண்டிடேட்க்கு அவங்கள பார்த்தீங்கன்னாக்கா மினிமமாக நூற்றி அறுபத்தி ஏழு கொஸ்டின் கரெக்டானவங்களுக்கு கிடச்சிருக்கு. இதுவே டைப்பிஸ்ட் போஸ்ட்னால் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தொம்போது கொஸ்டின் கரெக்டானா கிடச்சிருக்கு. வித்தியாசம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எட்டு கொஸ்டின் அப்படின்ற மாதிரி எட்டு கொஸ்டின் கம்மியாக எழுதிட்டவங்களுக்கு டைப்பிஸ்ட் போஸ்டிங்கில் கிடச்சிருக்கு. டைப்பிங்கில் ரெண்டு சீனியர் கிரேடும் முடித்தவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இதில் பிசியில் பார்த்தீங்கன்னாக்கா மேல் கேண்டிடேட்டுக்கோ ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கோ பெருசாக வித்தியாசமே இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்க்குமே வித்தியாசமே இல்லை. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி அறுபத்தி ஏழு கொஸ்டின் எடுத்தவங்களுக்கு ஜேஏ அந்த மாதிரி போஸ்டிங் கிடச்சிருக்கு. நூற்றி ஐம்பத்தொம்போது கொஸ்டின் கரெக்டாக எழுதினவங்களுக்கு டைப்பிஸ்ட் போஸ்டிங் கிடச்சிருக்கு. இந்த உமன்ஸ் ரிசர்வேஷன்லேயோ பிஎஸ்டிஎம்லேயோ பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் இருக்கிறவங்க, அதாவது ஃபஸ்ட்டே அந்த ரிசர்வேஷன் கேட்டகரியில் இருக்கிறவங்க ஜென்ரலே போஸ்டிங் எடுத்துட்டாங்கன்னா பின்னாடி அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்க மாட்டாங்க. அதுதான் ஹரிசாண்டல் ரிசர்வேஷன். இப்போ வந்து அந்த கோர்ட்டு தீர்ப்புனால ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படின்றதுனால மேக்ஸிமம் இந்த ரிசர்வேஷன் உங்களுக்கு யூஸ் ஆகுது. பை சான்ஸ் கடைசியாக நீங்கள் அந்த கட் ஆஃபோட அந்த விளிம்பில் இருக்கீங்க, அந்த நேரத்தில் உங்களுக்கு ரிசர்வேஷன் இருந்து அந்த ரிசர்வேஷனுக்கான சீட் இருந்ததுன்னா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக எடுத்து அதையும் சேர்த்து அப்ளை பண்ணிடுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எம்பிசி கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே நூற்றி அறுபத்தி ஏழு கொஸ்டின் தான். எம்பிசி பிசிக்கு மேக்ஸிமம் வித்தியாசமே இருக்காது. இந்த எம்பிசிலே பார்த்தீங்கன்னா டிஎன்சியும் சேர்ந்து தான் வரும். ஓகேவா? எம்பிசி பிசிக்கு நூற்றி அறுபத்தி ஏழு கொஸ்டின் தான். டைபிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தொம்போது கொஸ்டின் தான். இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கர அக்யூரேட்டான கட் ஆஃப் கடைசி மார்க் எடுத்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எஸ்சி கேண்டிடேட்டில் மேல் கேண்டிடேட்டுக்கு நூற்றி அறுபத்தி நாலு, மேல் மட்டும் இல்லை ஃபீமேல் பிஎஸ்டிஎம் எல்லாருக்குமே நூற்றி அறுபத்தி நாலு தான். அதே மாதிரி டைபிஸ்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒம்பது கொஸ்டின் வரைக்கும் வித்தியாசம் இருக்குது டைபிஸ்ட் போஸ்ட்டுக்கும் ஜேஏ போஸ்ட்டுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எஸ்சிஏ கேண்டிடேட், எஸ்சிலே அந்த அருந்ததியர் அப்படின்னு சொல்லி வருவாங்க. அவங்களுக்குன்னு தனியார் ரிசர்வேஷன் உண்டு. அவங்கள பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு கொஸ்டின் வரைக்கும் எடுத்தவங்களுக்கு கிடைச்சிருக்கு. டைபிஸ்ட் போஸ்ட்டில் நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் இருந்தும் ஏன் அதிகமாக மார்க் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் கேட்டகரியில் இருந்தவங்க முன்னாடியே ரிசர்வேஷனோட அந்த ஜென்ரல் கேட்டகரியிலே போஸ்டிங் எடுத்திருப்பாங்க அப்படின்றனால தான் அதிகமாக இருக்குது. அதனால் எஸ்சிஏ கேண்டிடேட்டில் பிஎஸ்டிஎம் யாருக்குமே யூஸ் ஆகலை அப்படின்னு தான் கரெக்டாக சொல்லணும். ஆனால் கரெக்டாக கட் ஆஃப்னு பார்த்தீங்கன்னா மினிமமாக நூற்றி ஐம்பது கொஸ்டின் வரைக்கும் கரெக்டானவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஜேஏ மற்ற போஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு கொஸ்டின் வரைக்கும் கிடச்சிருக்கு. இதில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கொஸ்டின் வரைக்கும் வித்தியாசம் இருக்குது டைபிஸ்ட் போஸ்ட்டுக்கும் ஜேஏ போஸ்ட்டுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் கேண்டிடேட், பிசிலி முஸ்லீம் கேண்டிடேட்க்கு நூற்றி அறுபது கொஸ்டின் வரைக்கும் எடுத்தவங்களுக்கு ஜேஏ மற்ற போஸ்ட்லாம் கிடச்சிருக்கு. ஒரு நூற்றி நாற்பது, ஒரு நூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படின்ற மாதிரி எடுத்தவங்களுக்கு டைபிஸ்ட் போஸ்ட் கிடச்சிருக்கு. பிசிஎம் கேண்டிடேட்டில் அந்த உமன்ஸ் கேண்டிடேட்டுக்குமே பிஎஸ்டிஎம்க்குமே வித்தியாசம் இருக்குது. நூற்றி நாற்பத்தி மூணு, நூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். நூற்றி நாற்பது கொஸ்டின் வரைக்கும் எடுத்தவங்களுக்கு கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்டி கேண்டிடேட், எஸ்டி கேண்டிடேட்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு அப்படின்ற மாதிரி இருக்குது. பிஎஸ்டிஎம் எடுத்தவங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு கொஸ்டின் வரைக்கும் கிடச்சிருக்கு. எஸ்டி கேண்டிடேட்டில் தான் பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்மோட ரிசர்வேஷன் கரெக்டாக கிடச்சிருக்கு. மற்ற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷனே கிடையாது. முன்னாடியே அந்த சீட் எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்கன்னு தான் அர்த்தம். இந்த இடத்துல பிஎஸ்டிஎம் யூஸ் ஆயிருக்கு பாருங்கள் எஸ்டி கேண்டிடேட்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா டைபிஸ்டில் வந்து ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு கொஸ்டின் வரைக்கும் ரைட்டானவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதில் பிஎஸ்டிஎம் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின் வரைக்கும் கரெக்டானவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கொஸ்டின் வரைக்கும் வித்தியாசம் இருக்குது ஜேஏ போஸ்ட்டுக்கும் அந்த டைபிஸ்ட் போஸ்ட்டுக்கும். இந்த மாதிரி தான் ஜேஏ போஸ்ட்டுக்கும் டைபிஸ்ட் போஸ்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். நீங்கள் டைப்ரைட்டிங் முடிச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா எக்ஸ்ட்ராவாக ஒரு எட்டுலேருந்து பத்து கொஸ்டின் வரைக்கும் கம்மியாக நீங்கள் மார்க் எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் எல்லாமே அந்த ஜேஏ டைபிஸ்ட்டுக்கு ஒன் is to one அப்படின்ற ரேஞ்சில் தான் கொடுக்குறாங்க. அப்படின்றதுனால டைபிஸ்ட் போஸ்ட்டும் நீங்கள் நினச்ச டிபார்ட்மெண்ட் நினச்ச ஊரில் எடுத்தாலும் உங்களுக்கான ப்ரொமோஷன்றது அதுக்கு ஈக்குவலாக தான் கிடைக்குன்றனால நிறைய பேர் ஜேஏ போஸ்டிங் கூட வேணான்னு சொல்லிட்டு கூட டைபிஸ்ட் போஸ்டிங் எடுப்பாங்க. கண்டிப்பாக போன இது கவுன்சிலிங்லேயே பார்த்துருவீங்க, நிறைய பேர் அப்படி தான் எடுத்திருந்தாங்க. அதனால் அந்த ப்ரொமோஷனில் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. நீங்கள் கம்மியாக கொஞ்சம் மார்க் எடுத்தாலும் பாஸ் ஆகணும், போஸ்டிங் வேணும்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் டைப் ரைட்டிங் முடிச்சு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ முடிச்சா முடியாது. மினிமமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமாவது டைம் எடுக்கும். ரெண்டு லோவர் கிரேட், ரெண்டு சீனியர் கிரேட் ஒரே நேரத்தில் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில ரூல்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்துலையும் படிக்க முடியும். ரெண்டு சீனியர் கிரேடு முடிச்சு வச்சுக்கிட்டிங்கனாக்கா ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். இதுதான் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரோட கட் ஆஃப். இதே ரேஞ்சில் மேக்ஸிமம் இந்த வருஷத்துக்கும் வர வாய்ப்பு இருக்குது. போன வருஷமே நல்ல போட்டி இருந்தது.
என்னதான் போட்டி இருந்தாலும் அந்த கொஸ்டினோட டஃப் அப்படின்ற ஈக்குவலை வச்சு பார்த்தாக்கா இந்த ரேஞ்சிலேயே தான் வருஷம் வருஷம் வந்துகிட்டு இருக்கும். அதனால் கட் ஆஃப் வந்து இதை விட ஒன்று ரெண்டு மார்க் அதிகமாக போகலாம், ஒன்று ரெண்டு மார்க் கம்மியாக போகலாமே தவிர இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி படிங்க. முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ண பாருங்கள். உங்களுக்கு நினச்ச போஸ்டிங் நினச்ச ஊரில் கிடைக்கும். அதற்கான ஃபுல் கைடன்ஸ் நம்ம சேனலில் கொடுப்போம். மேற்கொண்டு நம்ம சேனலில் T N P S C பற்றின இன்ஃபர்மேஷன் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த அப்டேட் எல்லாத்தையுமே உடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி T N P S C Group four and V A O எக்ஸாமுக்கான online batch third பேட்சுக்கான admission போயிட்டுருக்கு. பத்தாம் தேதி வரைக்கும் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆஃபராக தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான் சொல்லியிருக்கோம். பத்தாம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்ச்லேயே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் தேவையான இருபத்தி ஏழு தேர்வுகள், அது மட்டும் இல்லாமல் அந்த தேர்வுகளில் நடத்துகிற மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ், அது மட்டும் இல்லாமல் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமான மெட்டீரியல்ஸ் ஒரு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒன் வேர்ட் ஆன்சர்ஸோட மெட்டீரியல் மேக் பண்ணியிருக்கோம் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே. அது எல்லாத்தையுமே பிடிஎஃப் வடிவில் டெலகிராம் குரூப் மூலிமா கொடுத்துருவோம். வீடியோஸுமே டெலகிராம் குரூப்லேயே அப்லோட் பண்ணிடுவோம். மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கான ஃபுல் கிளாஸ் வீடியோஸ் ஒரு இருபத்தேழு டாபிக் உண்டு. எல்லா டாப்பிக்குமான வீடியோ கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க், அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் ஒன் இயர்க்கான கரண்ட் அஃபேர் பிடிஎஃப்மே ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதோட வீடியோஸ் எல்லாமே நம்மளோட யூடியூப் சேனல்லே கிடைக்கும். பேட்ச் வந்து பத்தொம்பதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பத்தாம் தேதி மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கான மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொது தமிழ், கணிதம், வரலாறு, பொது தமிழே நியூ அண்ட் ஓல்டு புக்கு, உளவியல், அரசியலமைப்பு, புவியியல், பொருளாதாரம், அறிவியல், நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமான பிடிஎஃப்மே ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் மெட்டீரியலாக வெளியே எங்கேயுமே தேட தேவையில்ல. நம்மளோட மெட்டீரியல் மட்டுமே படித்தாலே போதும். ஒன் எயிட்டி ஃபைவ் கொஸ்டினுக்கு மேலே சாலிடாக ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா எல்லா கொஸ்டினும் கவர் ஆகிற மாதிரி தான் அந்த மெட்டீரியல் எல்லாமே மேக் பண்ணியிருக்கோம். வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெக்கார்டட் வீடியோஸாகவே கொடுத்துருவோன்றனால நீங்கள் எனி டைம் டவுன்லோட் பண்ணி படிச்சிக்க முடியும். அந்த கிளாஸ் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த eight nine zero double three zero double two nine zero அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஃபீஸ் பே பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த eight nine zero three seven one six zero eight three அப்படின்ற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட டெலகிராம் நம்பரோட இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே சென்ட் பண்ணிங்கன்னா உங்களையும் அந்த டெலகிராம் பேட்சில் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயிலாக ஆல்ரெடி ஒரு தனி வீடியோவாக ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க் கூட இந்த பிடிஎஃப்ல இருக்கும். இந்த பிடிஎஃப் வந்து இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து பார்த்துக்கோங்க. இதான் பார்த்தீங்கன்னா அதற்கான எக்ஸாம் ஷெடியூல்ஸ், என்னென்னைக்கு என்னென்ன எக்ஸாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஒரு சப்ஜெக்ட், அது மட்டும் இல்லாமல் ஒரு மேக்ஸ் டாபிக் அப்படின்னு சொல்லி மொத்தமாக ஒரு இருபத்தி நாலு தேர்வுகள். அது இல்லாமல் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு டெஸ்ட் எல்லாமே கண்டக்ட் பண்ணுவோம். குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு முன்னாடியே எல்லா சிலபஸுமே கவர் பண்ணிட முடியும். இந்த பிடிஎஃப்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இம்பார்ட்டண்டான அந்த குரூப் ஃபோர் பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துருப்போம். அதை பற்றின வீடியோஸுமே நீங்கள் எடுத்து தெரிஞ்சுக்கலாம். சிலபஸ், அந்த பேட்டர்ன்லாம் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மெட்டீரியல்லாம் எப்படி இருக்கும், எப்படி படிக்கணும், கட் ஆஃப்லாம் என்ன மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாகவே இந்த பிடிஎஃப்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப்ல அந்த லிங்க் எல்லாமே இருக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்க கிளிக் ஹியரை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட கிளாஸ் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளாஸ் பேட்ச் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சொல்லிடுங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.